இவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? ஏன்னா வெளிப்படுத்தல் பதினேழு பன்னிரெண்டு பதிமூணுல இந்த பத்து பேர் முன்னாடியே வந்துருவாங்க, வந்து ரெடி பண்ணி அவன் கையில எல்லாத்தையும் கொடுப்பாங்க அப்படின்னு இருக்கு. வாசிங்க, வெளிப்படுத்தல் பதினேழு பன்னிரெண்டு வாசிங்க.
நீ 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 கண்ட பத்து கொம்புகளும் பத்து ராஜாக்களாம். இவர்கள் இன்னும் ராஜ்யம் பெறவில்லை.
அப்போ வசனம் எழுதும் போது இன்னும் ராஜ்யம் பெறவில்லை.
இவர்கள் மிருகத்துடனே கூட ஒரு மணி நேரம் அளவும் ராஜாக்கள் போல அதிகாரம் பெற்றுக் கொள்வார்கள் கொள்கிறார்கள். இவர்கள் ஒரே யோசனையுள்ளவர்கள்.
நல்லா கவனிங்க, இவர்கள் எல்லாரும் என்னது?
ஒரே யோசனை உள்ளவர்கள்.
ஒரே யோசனை உள்ளவர்கள். இந்த வந்த இருங்க, இந்த வசனத்தை லைன் பை லைனா இப்ப நம்ம பார்க்க போறோம்.
இவர்கள்.
இவர்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறார்கள்? ஒரே யோசனை உள்ளவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த இருபத்தெட்டு நாடுகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுக்கு முன்னாடி தனித்தனியாக இருந்தார்கள். ஐரோப்பாக்குள்ள ஏறக்குறைய இருபத்தெட்டு இருபத்தொன்பது நாடுகளாக தனியாக இருந்தாங்க. ஐம்பத்தி ஒண்ணுல பத்து நாடாக மாறினாங்க. அதற்கு பிறகு மற்ற நாடுகள்லாம் இணைய தொடங்கிடுச்சு. ஆனால் தொடங்கின பிறகு இவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் பத்து நாடுகளாக தான் தலைமையாக இருப்போம், மற்றவங்கெல்லாம் எங்களுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டோ பவர் மாதிரி ஒரு பத்து நாடுகள் தலைமையில் உட்காந்துக்கிட்டாங்க. அவங்க தான் அந்த பத்து நாடுகள். இதை பற்றியும் தானியேல் ரெண்டு நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி நாலு வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, இவர்கள் மற்ற மனுஷரோட சம்பந்தம் கலப்பார்கள். நாற்பத்தி மூணுல இருக்கு, மற்ற மனுஷரோட சம்பந்தம் கலப்பார்கள், ஆகிலும் களிமண்ணோடு கூடிய இரும்பு கலவாதது போல இவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டி கொள்ளாதிருப்பார்கள் அப்படின்னு இருக்கு. இவங்க பத்து பேர் தனியாக இருப்பாங்க, மற்ற ஒரு பத்தொன்பது பேர் இவங்களோட சேர்ந்து இருக்கிறாங்க. அத்தனை பேரும் இணைஞ்சிருப்பாங்க, ஆனால் இந்த பத்து மட்டும் தனியாக இருக்கும். அதான் இவர்கள். ஆனால் இவர்கள் அத்தனை பேரும் ஒரே யோசனை உள்ளவர்கள். ரெண்டாயிரத்துல அந்த ஒரே யோசனை உள்ளவர்கள் என்பதற்கான மிக முக்கியமான முன்னெடுப்பு நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அது நடந்துச்சு. என்னன்னு கேட்டா, அந்த இருபத்தி ஒன்பது நாடுகளுக்குள்ள இருபத்தெட்டு நாடுகளுக்குள்ள ஒரு கரன்சி கொண்டு வந்தாங்க. ஒன் கரன்சி அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இந்த ஒன் கரன்சி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இருபத்தெட்டு நாட்டுக்கும் ஒரே பணம் சாத்தியமே கிடையாது. இப்போ இந்தியாவும் ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் மூணு பேரும் ரூபா ருபீஸ் அதான் யூஸ் பண்றோம். ஆனா இந்தியா ருபீஸ் வேல்யூ ஜாஸ்தி, ஸ்ரீலங்கா நம்மளை விட மூன்றரை மடங்கு கீழே இருக்குது, பாகிஸ்தான் ஒன்றரை ரெண்டு மடங்கு கீழே இருக்குது. ஆனால் மூணுமே ருபீஸ் தான் பேர். ஆனால் இது மூணையும் இணைக்கலான்னு கேட்டால் மூணு நாடு ஒத்துக்காது. நாங்கங்க எங்கெங்க கரன்சி என்ன பண்ணிக்கிறோம் வச்சுக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இருபத்தெட்டு நாடுகளும் வெவ்வேறு நிலையில் இருந்தவங்க. ஒரு பிரான்ஸோடைய பிராங்க்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஜெர்மனியில் வந்து மார்க்கும்பாங்க, இத்தாலியில் ரூஃபுல்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாம் வெவ்வேறு காலகட்டத்தில் இருந்தவங்க, வெவ்வேறு வேல்யூ. ஆனால் இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து ஒத்துக்கிட்டாங்க, நாங்கள் ஒரே வேல்யூவாக ஒரு பணத்தை உண்டாக்க ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அதான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்துச்சு. இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்கள். இது இதை வந்து நீங்க கற்பனை கூட பண்ண முடியாது.
கற்பனையே பண்ண முடியாது. இப்போ நம்ம மாநிலங்களுக்குள்ளேயே பாருங்க, எல்லாருக்கும் ஒரே காரியத்தை கொண்டு வருவதுக்கு மத்திய அரசாங்கம் அவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கல்ச்சர்லேருந்து வந்திருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேக்ரவுண்ட் இருக்குது. நம்மளால் ஒன்றா இணைஞ்சு என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாது, சாத்தியம் கிடையாது. ஆனால் இவர்கள் அப்படி அல்ல, ஒரே யோசனை உள்ளவர்கள். இருபத்தெட்டு நாடு, இருபத்தெட்டு கல்ச்சர், இருபத்தெட்டு பாரம்பரியம், பின்புலம், மணி வேல்யூ, ஏற்ற காரியங்கள் எல்லாம் இருக்குது. இதில் சில காரியங்கள்லாம் எக்கானமியில பயங்கர ஸ்ட்ராங், சில நாடுகள் எக்கானமி ஒன்றுமே கிடையாது. ஆனாலும் இவர்கள் ஒன்றாக இருப்பதற்கு ஒத்துக்கொண்டார்கள். ஒரே யோசனை உள்ளவர்கள். வேதம் சொன்னபடி இந்த ஒரே யோசனை உள்ளவர்கள் வந்துட்டாங்க. அது மட்டுமல்ல, இவங்களுக்குள்ள இருபத்தெட்டு நாட்டுக்கும் ஒரே எல்லை, பவுண்டரி. இப்போ பாருங்க, நம்ம வண்டி இருக்குது, தமிழ்நாடு வண்டி. கர்நாடகாக்குள்ளேயோ கேரளாக்குள்ளேயோ போனீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க நம்ம கொடுக்குற மரியாதையே வேற மாதிரி இருக்கும். தமிழ்நாடு வண்டியை பார்த்தா ஒரு மாதிரி மோதிரா மாதிரி தான் வருவாங்க. நம்ம பண்ணுறதில்ல அது. இங்கே நான் நிறைய மாநிலங்களுக்கு போகிறதுனால சொல்கிறேன். அந்தந்த மாநிலத்துக்கு போனால் அந்தந்த வாகனத்துக்குன்னு ஒரு தனி மரியாதை. அவங்க மற்றவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்க மாட்டாங்க யூஸ்வல். ஏன்னா நீ எங்கள் எல்லையை தாண்டி வராத. ஒரு ஆற்று தண்ணி ஒரு எல்லையை தாண்டி வரத்துக்குள்ள அது படுற பாடு என்னன்னு உங்களுக்கும் எனக்கும் தெரியும் இல்லையா? அதுவே தாண்டி வரதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுது. இருபத்தெட்டு நாட்டுக்கும் ஒரே எல்லை, ஒரே பவுண்டரி, எங்கேயும் நிறுத்தி கேட்க மாட்டாங்க. நாங்கள் ஊழியத்துக்காக ஜெர்மனிக்கு போயிருந்த போது அடுத்து பிரான்ஸுக்கும் டென்மார்க்கெல்லாம் போக வேண்டியிருந்தது. எந்த இடத்துக்கு போகும்போது எங்கேயும் நிறுத்தி அவங்க கேட்கவே இல்லை. வெளிநாட்டுக்காரங்களாக இருந்தால் ஒரு விசா தான், மொத்த ஐரோப்பாவுக்கும் ஒரே விசா, ஷெங்கன் விசா. எடுத்துகிட்டே நீங்கள் எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணலாம். அதுவும் ஐரோப்பாக்காரங்களாக இருந்தால் விசா கூட கிடையாது, பாஸ்போர்ட் கையில் இருந்தால் போதும், they can travel. ஒரே எல்லை. இதெல்லாம் சாத்தியமானு யோசித்து பாருங்க. இது இந்த காலகட்டத்தில் அதுவும் சாத்தியமா? இவங்க எல்லாம் வெவ்வேறு மொழிக்காரங்க. பிரான்ஸ் பிரெஞ்சு பேசுகிறவங்க, இத்தாலிக்காரங்க லத்தீன் பேசுகிறவங்க, ஜெர்மனி வேற மொழி பேசுகிறவங்க. இவங்க அத்தனை பேரும் ஒரே பவுண்டரி, நாங்கள் ஒன்றா இருக்கிறோன்னு ஒத்துக்கிறாங்க. இது கேட்கறதுக்கு வேணா ஈஸியாக இருக்கும், நடக்கிறதுக்கு நடைமுறையில் சாத்தியமே கிடையாது. ஆனால் நடந்திருக்குது. இப்பவும் சொல்லுவேன், இந்த பூமியில் மனுஷங்க ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணுறாங்க, ஒரு விஷயத்தை எதிர்க்கிறாங்கன்னா அதுக்கு கர்த்தர் துணை இல்லாமல் நடக்காது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? எப்படிங்க? கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுறதுக்காக மனுஷனை எப்படி வேணாலும் திருப்புவார். அவர் நினைச்சார்னா பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்துவார். அவர் நினைச்சார்னா நேபுகாத்நேச்சாரின் இருதயத்தை மனுஷ இருதயமாய் மாற்றுவார். எனக்கு ஒரு மூத்த ஊழியர் சொல்லி கொடுத்தார் நாகர்கோயில்ல. அவரை பார்க்க போயிருந்தபோது சொல்வார்.